إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده Allah فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا Allah وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா தனது திருமறையில் குறிப்பிடும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். மூமின்களே, அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்காதீர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய இந்த மகத்தான நற்செய்திகளை என்னோடு செவிமடுங்கள். யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா வதாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜன் முனீரா வபஷ்ஷிரில் முஃமினீன பிஅன்ன லஹும் மினல்லாஹி ஃபத்லன் கபீரா. அல்லாஹு தஆலா நபியை பார்த்து சொல்கிறான், நிச்சயமாக நாம் உம்மை சாட்சியாக அனுப்பினோம், உம்மை நற்செய்தியாக அனுப்பினோம், உம்மை எச்சரிப்பவராக அனுப்பினோம். அல்லாஹுடைய அனுமதியோடு அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய அழைப்பாளராக அனுப்பினோம். அதே போன்று ஒரு ஒளி விளக்காக உங்களை நாம் அனுப்பினோம். மூமின்களே, நற்செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள். பி அன்ன லஹும் மினல்லாஹி ஃபத்லன் கபீரா. மூமின்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்துள்ள நற்கிருபைகள் பெரியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மூமின்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உள்ள நட்பாக்கியங்கள் பெரியவைகளாக, மகத்தானவைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய இந்த ஃபதுல் என்பது அவனது தௌஃபீக்கும், அவன் புறத்திலிருந்துள்ள நேர்வழி, அவன் புறத்திலிருந்துள்ள உதவி, அதே போன்று இந்த உலக வாழ்வில் நேர்வழியின் பால் வழிகாட்டப்படுதல், அதே போன்று வானங்கள் பூமியை விட அவனது விசாலமான அந்த சுவர்க்கம், இவைகளெல்லாம் அவன் புறத்திலிருந்துள்ள நற்செய்திகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மூமினுக்கு இந்த நற்செய்திகள், அல்லாஹுடைய இந்த மாபெரும் நட்பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். அவனது இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் அவனது சிரமத்திலும் எளிதிலும், அதே போன்று குறைவாகவும் அதிகமாகவும் இவ்வாறு அல்லாஹுடைய அந்த நட்பாக்கியங்கள் ஒரு மூமினுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும், அவன் ஈமானோடு இருக்கும் காலமெல்லாம். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய இந்த நட்பெயர்களை அடைந்து கொள்வதற்கான வழிகாட்டல்களில் மிக உன்னதமானதாக தொழுகை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு அடியான் தொழுகையை ஈமானோடு பேணக்கூடியவனாக இருக்கின்றானோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்தி, அல்லாஹுடைய தூதரோடு வாழ்ந்த நபித்தோழர்கள் இந்த சிறப்புக்குரியவர்களாக எவ்வாறு திகழ்ந்தார்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்லும்போது, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார் ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதா. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு இருந்தவர்கள் காஃபிர்களோடு அவர்கள் கடுமையானவர்களாகவும் தங்களுக்கு மத்தியில் அன்போடும் இரக்கத்தோடும் அவர்கள் இருந்தார்கள். அவர்களை நீங்கள் ருக்கு செய்யக்கூடியவர்களாக, சுஜூத் செய்பவர்களாக அவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்கள் அந்த அமலின் மூலம் எதை விரும்பினார்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்லும்போது, யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வரித்வானா, அவர்கள் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை தான் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அல்லாஹுடைய அந்த ஃபதுலையும் அவனது திருப்பொருத்தத்தையும் அவர்கள் எதிர்பார்த்தார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே ஒவ்வொரு மூமினும் தொழுகையின் மூலம் இறைவனுடைய திருப்பொருத்தத்தையும் அவனது நட்பாக்கியங்களையும் எதிர்பார்த்தவனாக அவன் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். அல்லாஹுடைய நட்பெயரை அடைந்து கொள்ளக்கூடிய வழிகாட்டல்களில் அல்லாஹின் மீதே ஒருவர் தவக்குள் வைத்து தனது காரியங்களை பொறுப்பாக்கி ஒப்படைத்து செயல்படுவது, இது அவனது ஈமானை அதிகப்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா நபித்தோழர்களை பற்றி சொல்கின்ற போது, அல்லதீன கால லஹுமுன்னாஸ் இன்னன்னாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் ஃபன்கலபு பினிஅமத்தின் மினல்லாஹ் வஃபத்லின் லம் யம்சஸ்ஹும் சூ வத்தபஉ ரித்வானல்லாஹ் வல்லாஹு து ஃபத்லின் அஸீம். உஹதுடைய போருக்கு பிறகு makkah காஃபிர்கள் மக்காவை நோக்கி புறப்பட்டாலும் மறுபடியும் மதீனாவை தாக்குவதற்கு அவர்கள் வருகிறார்கள் என்ற ஒரு செய்தி பரவிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு உஹதில் பங்கெடுத்தவர்கள் ஹம்ராவுல் அசதை நோக்கி புறப்பட வேண்டும் என்ற கட்டளையை பிறப்பிக்கிறார்கள். என் அருமை சகோதரர்களே, makkah காஃபிர்கள் மறுபடியும் தாக்க வருகிறார்கள் என்ற அந்த செய்தி, இவ்வாறான ஒரு செய்தி பரவிய போது முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் இதில் எவ்வாறு செயல்பட்டார்கள் என்றால், நபித்தோழர்களை பீதியில் ஆழ்த்துவதற்கு அவர்கள் முயற்சித்தார்கள். Allah இதை பற்றி சொல்லும்போது சொல்கிறான், மாறாக ஃபசாதஹும் ஈமானா, அவர்களுடைய ஈமான் அதிகரித்தது. அவர்கள் எவ்வாறு சொன்னார்கள் என்றால், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், Allah எமக்கு போதுமானவனாக சிறந்த பொறுப்பாளனாக இருக்கிறான் என்று அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் ஹம்ராவுல் அசதை நோக்கி புறப்பட்டு அவர்கள் எந்த எதிரிகளையும் அவர்கள் காணவில்லை. makkah காஃபிகளுடைய உள்ளத்திலே Allah அச்சத்தை போட்டு அவர்கள் makkah வை நோக்கி Allah அவர்களை நகரச் செய்தான், நகர்த்தினான். madina வை நோக்கி திரும்பிய நபித்தோழர்களை பற்றி Allah சொல்லும் போது, ஃபன் கலபு பினிஅமத்தின் மின் Allah வ ஃபத்ல், அவர்கள் Allah உடைய அந்த அருட்கொடையோடும் அவனது நட்பேருடனும் அவர்கள் திரும்பினார்கள், அவனது நற்கிருபையோடும் திரும்பினார்கள். அவர்களை எந்த ஒரு தீங்கும் அணுகவில்லை. காரணம், வத்தப ஓ ரித்வான் Allah, அவர்கள் Allah உடைய பொருத்தத்தை பின்பற்றினார்கள். Allah உடைய ஃபதுல் என்பது, அவனது நட்பேர் என்பது மகத்தானது என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த வசனத்தில் Allah நமக்கு சொல்கின்ற முன்மாதிரி, நபித்தோழர்கள் அச்சத்தின் போது பயப்படாமல் அஞ்சாமல் அவர்களுடைய ஈமான் இன்னும் அதிகரித்தது. அவர்களுடைய அந்த ஈமானிய அதிகரிப்பின் வெளிப்பாடுதான் அவர்கள் Allah மீது தவக்குல் வைத்தவர்களாக சொன்னார்கள், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதன் மூலம் அவர்கள் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் உள்ளாகவில்லை, எதிரிகள் தான் அச்சத்துக்குள்ளானார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே Allah உடைய அந்த திருப்பொருத்தத்தை அவர்கள் பின்பற்றிய காரணத்தால் இந்த மகத்தான சிறப்பை அடைந்து கொண்டார்கள். அதேபோன்று Allah உடைய அந்த நட்பேற்றை நற்கிருபையை அடைந்து கொள்ளக்கூடிய விடயங்களில் Allah உடைய கிதாப், Allah உடைய வேதம், நாம் இரவு பகலாக அதை ஓதுகின்றோம். அதில் உள்ள அந்த சிறப்புகளும் நட்பாக்கியங்களும் சாதாரணமானவைகள் அல்ல. Allah Quran இலே சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, கத் ஜாஅத்கும் மவ்இஸத்தும் மின் ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடமிருந்து உங்களுக்கு ஒரு நட்போதனை வந்திருக்கிறது, நல்லுபதேசம் வந்திருக்கிறது. வஷிஃபா லிமா ஃபிஸ் சுதூர், அது உள்ளங்களுக்கு நிவாரணியாகும். வஹுதம் வரஹ்மத்துல் லில் மூமினீன், அது மூமின்களுக்கு நேர்வழியாகவும் ரஹ்மத்தாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. குல் பி ஃபத்லில்லாஹ், நபியே சொல்லுங்கள், நீங்கள் Allah உடைய ஃபதுலை கொண்டும் இந்த நட்பேற்றை கொண்டும் அவனது ரஹ்மத்தை கொண்டும் நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள். அவர்கள் சேர்த்து வைத்திருப்பதை விட இது மிகச் சிறப்பானதாகும். எனவே ஒவ்வொரு மூமினும் சந்தோஷப்பட வேண்டிய, மகிழ வேண்டிய Allah உடைய கலாம், Allah உடைய வார்த்தைகள், அது உள்ளத்துக்கு நிவாரணியாகும், அருமருந்தாகும், கவலைகளை போக்கக்கூடியதாகும், அதே போன்று அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதாகவும்.
நேரான வழியை காட்டக்கூடியதாகவும் அந்த Quran திகழுகிறது. அது அசத்தியத்தை கொண்டு வராது, சத்தியத்தை மாத்திரம் கூறக்கூடியதாக Quran இருந்து கொண்டிருக்கிறது. அந்த Quran இன் மூலம் நாம் Allah உடைய ரஹ்மத்தையும் ஃபضலையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். Allah சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ் கத் ஜாஅக்கும் புர்ஹானும் மிர் ரப்பிக்கும், மனிதர்களே, உங்கள் ரப்பிடமிருந்து உங்களுக்கு ஒரு ஆதாரம் வந்திருக்கிறது. வ அன்சல்னா இலைக்கும் நூரம் முபீனா, அவன் உங்களுக்கு தெளிவான பிரகாசத்தை நாம் இறக்கினோம் என்று சொல்கிறான். எனவே எவர்கள் இதை நம்பிக்கை கொண்டு உறுதியாக பற்றி பிடிப்பார்களோ, ஃபஅம்மல்லதீன ஆமனூ பில்லாஹி வஅத்தஸமு பிஹி ஃபஸயுத்ஹிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின், Allah தஆலா அவர்களை அவனது ரஹ்மத்தில் நுழையச் செய்வான். அதே போன்று அவனது நட்பாக்கியத்தில் நுழையச் செய்வான், நட்பேற்றில் நுழையச் செய்வான், அவர்களுக்கு நேரான வழியை காண்பிப்பான் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, அப்போ Quran இன் மூலம் நாம் இறைவனுடைய அந்த நட்பாக்கியத்தை, நட்பேற்றை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அவனது மகத்தான அருள் நின்றும் உள்ளதுதான், அவன் தனது அடியார்களை தூய்மைப்படுத்துகிறான். அவர்களுடைய உள்ளங்களை அழுக்கான அசுத்தமான சிந்தனைகளிலிருந்து Allah பரிசுத்தப்படுத்துகிறான். எனவே இதுவும் அவனது மிக பெரும் ஒரு பேரருளாக இருந்து கொண்டிருக்கிறது. குழப்பங்கள், வழிகேடுகள் இருந்து Allah தாலா அந்த உள்ளங்களுக்கு நல்வழியை காண்பிக்கிறான். Allah Quran இலே சொல்கிறான், வலவுலா ஃபத்லுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்து, Allah உடைய நட்பேரும் அவனது ரஹ்மத்தும் உங்களுக்கு இல்லை என்றிருந்தால் மாசகா மின்கும் மின் அஹதின் அபதா, ஒருபோதும் உங்களில் எவரையும் அவன் தூய்மைப்படுத்தி இருக்க மாட்டான். வலாக்கின் Allah யுசக்கி மையேஷா, Allah நாடியவர்களை பரிசுத்தப்படுத்துகிறான், தூய்மைப்படுத்துகிறான். அவன் யாவற்றையும் செவியேற்பவனாக, யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, நமது உள்ளங்களை, நமது செயல்களை எல்லாம் தூய்மைப்படுத்தக்கூடியவன் Allah. அந்த ரப்பிடத்தில் அந்த தூய்மையை நாம் பிரார்த்திக்க வேண்டும். யாரெல்லாம் ஈமானிலும் சத்தியத்திலும் உறுதியாக இருக்கிறார்களோ, அசத்தியத்திலும் தங்களை காத்து கொண்டார்களோ, ஷைத்தானிய வழிகளிலும் தங்களை காத்து கொண்டார்களோ, நிச்சயமாக அவர்கள் Allah வுடைய நட்பேற்றை பெற்றவர்களாக இருக்கிறார்கள், அவனது ரஹ்மத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். Allah Quran இலே சொல்கின்ற போது சொல்கிறான், அவனது அந்த அருளும் ரஹ்மத்தும் இல்லை என்றால் நீங்கள் அந்த ஷைத்தானுடைய வழியை பின்பற்றி இருப்பீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே Allah உடைய ஃபதுலின் மூலம், ரஹ்மத்தின் மூலம் நாம் நேரான வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று Allah தாலா தனது தூதரை பார்த்து சொல்கிறான், அவர்களுக்கு செய்த அருளை பற்றி சொல்கின்ற போது, Allah உடைய அருள் மாத்திரம் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால், Allah உடைய ரஹ்மத் மாத்திரம் உங்களுக்கு இல்லை என்றிருந்தால் அந்த எதிரிகள் உங்களை வழிகெடுப்பதற்கு முயற்சித்திருப்பார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, Allah உடைய ரஹ்மத்தின் காரணமாக, பேரருளின் காரணமாக இந்த சிறப்புகளை நாம் அடைந்து கொள்கின்றோம். எனவே அல்லாஹ்விடத்தில் நாம் நமது உள்ளத்துடைய பரிசுத்தத்துக்காக நாம் பிரார்த்திக்க வேண்டும். வழிகேட்டிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்வதற்கும், ஃபித்னாக்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்கும் வழிகட்ட சிந்தனைகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்கும் நாம் Allah விடம் பிரார்த்திக்க வேண்டும். இவைகளுக்கெல்லாம் Allah உடைய அந்த ரஹ்மத் அருள் நமக்கு தேவையாகி கொண்டிருக்கிறது. அதே போன்று Allah தாலா சொல்கிறான், சுவனவாசிகள் எவ்வாறு சுவர்க்கத்தில் நுழைந்தால் பிரார்த்திப்பார்கள் என்பதை சொல்லும்போது, வகாலுல் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதான் Allah. அவர்கள் சொல்வார்கள், Allah வுக்கே எல்லா புகழும், அவன் எமக்கு நேர்வழியை காண்பிக்காவிட்டால் நாம் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம் என்று அந்த சோனவாசிகள் கூறுவார்கள் என்பதை ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அன்பிற்குரியவர்களே, நாம் ஷாபான் மாதத்தை அடையப் போகின்றோம். இந்த ஷாபான் மாதத்தை பொறுத்தவரையில் அது Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பின் மூலம் அலங்கரித்த மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் முன்னோர்களை பார்க்கின்ற போது அவர்கள் ஷாபான் நுழைந்து விட்டால் அவர்கள் Quran ஓடு தங்களுடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் தங்களுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கொடுப்பார்கள். ஏனென்றால் ஏழைகள், மிஸ்கீன்கள் ரமதானுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக. அதே போன்று யாருக்கெல்லாம் சென்ற ரமதானில் நோன்புகள் தவறியதோ அவர்கள் அந்த நோன்புகளை கதா செய்வதில் அவர்கள் அவசரம் காட்ட வேண்டும். அந்த நோன்புகளை விரைவாக நோட்க வேண்டும். அதை நமது பெண்களுக்கும் நாம் நமது குடும்பத்தினருக்கும் இதை நாம் நினைவுபடுத்த வேண்டும். நறுமையான சகோதரர்களே, இந்த ஷாபானுடைய உபரியான நோன்புகள் என்பது நம்மை நாம் ரமதானுக்கு தயார்படுத்துவதாகும். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Allah வுடைய தூதரிடம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஷாபானில் அதிகம் நோன்பு நோட்பதை நான் பார்க்கின்றேன். அப்போது Allah வுடைய தூதர் சொன்னார்கள், இது ரஜபுக்கும் ரமதானுக்கும் மத்தியில் உள்ள ஒரு மாதமாகும். அதிகமான மக்கள் இந்த மாத விஷயத்தில் கவனயீனமாக இருக்கிறார்கள். இது Allah வின் பால் அமல்கள் உயர்த்தப்படுகின்ற மாதமாகும். எனவே நான் ஒரு நோன்பாளியாக இருக்கும் நிலையில் எனது அமல்கள் Allah வின் பால் உயர்த்தப்படுவதை விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். இந்த செய்தி அஹ்மத், நசாய் போன்ற நூட்களிலே பதிவாகி இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வருடத்தில் அதிகம் நோன்பு நோற்ற மாதம் ஷாபான் மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் இந்த ஷாபானுடைய மாதத்தில் சுன்னத்தான நோன்புகளை நாம் நோற்று ரமதானுக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.